ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. அனைவரும் நலமாக இருக்க தினமும் நான் பிரார்த்திக்கிறேன். மகாகவி பாரதியின் புதிய ஆத்திச்சூடியில் நாம் இன்று பார்க்க இருப்பது முப்பத்தி ஒன்பதாவது ஆத்திச்சூடி, ஞிமிரென இன்புறு. நிமிர்னா என்னன்னு கேட்டா வண்டு இனங்கள்ல ஒரு வகை. இந்த வண்டு, தேனீக்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வண்டு இனங்கள்ல ஒரு வகை. தேனீக்கள் போல பூக்களை தேடி ரீங்காரத்தோடு சுற்றி திரியிற வண்டுகள், தேனீக்கள் இவையெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு ரீங்காரம் பண்ணிக்கொண்டே இருப்பதைப் போல நாமும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அதற்காக நம்மை நாமே சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்காக எந்த ஒரு தடங்கல்கள் வந்தாலும் அதை தாண்டி நாம் வெற்றி பெற்று ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் மகாகவி நம்மளுக்கு கூறும் அறிவுரை. குமரன் ஒரு கெட்டிக்கார பையன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு நல்ல பேச்சு திறமை உண்டு. அவன்கிட்ட எல்லாரும் அவங்கிட்ட வந்து ஏதாவது ஒரு பேச்சு போட்டி அப்படின்னா அவனை தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க ஸ்கூல்லே ஆகட்டும், வெளியில தமிழ்ச்சங்கங்களாகட்டும், எங்க போனாலும் பேச்சு போட்டின்னா குமரன் அப்படின்னு ஒரு நல்ல பெயர் எடுத்து வச்சிருந்தான். அதனால அவனை எல்லா ஒரு போட்டியா இருந்தாலும் பள்ளிக்கூடத்துலேயும் சரி வெளியிலையும் சரி அவன் பேரை இவனை கேட்காமையே எல்லாரும் கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு பெயர் குமரனுக்கு. ஒரு தடவை அனைத்து இந்திய தமிழ்ச் சங்கம் ஒரு பெரிய போட்டி ஒன்று வச்சாங்க. தமிழை பற்றி விரிவாக பேசணும், ஒரு பேச்சு போட்டி. பத்தாயிரம் ரூபா பரிசுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்தும் மாணவர்களை தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. தேர்ந்தெடுக்கிறதுக்குச்சே நம்ம ஸ்கூல்ல வந்து குமரனை தான் தேர்ந்தெடுத்து ஆசிரியர் அனுப்பி வைக்கிறாரு. சரி குமரன், நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வா பேச்சு போட்டிக்கு அப்படின்னு அவனுக்கு நல்ல ஒரு ஒரு ஊக்கம் கொடுத்து அவனை நல்லபடியாக தயார் பண்ணுறதுக்கு அனுப்புகிறாரு. இவனை பிடிக்காத ரஞ்சித்துன்னு ஒரு பையன் கூடவே படிக்கிறான். இவன் மேலே எப்போ பாரு அவனுக்கு பொறாமை. இவனை மட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குதே, நாமளும் தான் நல்லா படிக்கிறோம், நாமளும் தான் எல்லார்கிட்டையும் பேசுகிறோம், ஆனால் இவனை மட்டும் எல்லாரும் விரும்புகிறாங்களேன்னு குமரன் மேலே ரஞ்சித்துக்கு ஒரே பொறாமை. இவனை எப்படியாவது இந்த போட்டியில கலந்துக்க விடாம பண்ணணும்னு ரஞ்சித் மனசுக்குள்ள கருவிண்டே இருக்கான். போட்டிக்கு தயாராகிட்டான் குமரன். நல்ல நாலு பக்கத்துக்கு அழகா ப்ரிப்பேர் பண்ணான். பண்ணி அதை அப்படியே படிச்சு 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 பார்த்து முடிந்த அளவுக்கு மனப்பாடமும் செய்கிறான். போட்டி நாள் வந்தது. போட்டிக்கு எல்லாரும் கூடுறாங்க.
ரஞ்சித் என்ன தெரியுமா பண்ணான்? இந்த பேப்பர்கள் இருந்தால் தானே அவன் போய் பேசி பரிசு வாங்குவான், அவன் தயார் பண்ண பேப்பர்களை நாம் கிழிச்சு போட்டா அப்படின்னு சொல்லி குமரனுக்கு தெரியாம அவன் எழுதி வச்சிருக்கிற அந்த பேப்பர்கள், அந்த தயார் பண்ணி வச்சிருக்கான் இல்லையா பேச்சு போட்டிக்கு, அதை எடுத்து கிழிச்சு போட்டான். வந்து குமரன் வந்து பார்க்கறான், அந்த பேப்பர்களையே காணோம், அந்த இடத்துலயே காணோம். பேக் ஃபுல்லாக தேடுறான், கிளாஸ் ஃபுல்லாக தேடுறான், அந்த பேப்பரையே காணோம். மனசு ரொம்ப கலக்கமாயிடுது குமரனுக்கு. அடடா, நாம் இவ்வளவு அழகாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோமே, இப்படி ஆயிடுத்தேன்னு ரொம்ப கவலையாயிடுத்து. போட்டிக்கு நேரம் நெருங்கிண்டே இருக்கு. கால்ஃபார் பண்ணிட்டாங்க, குமரன்னு பேரை கூப்பிட்டுட்டாங்க. சரி அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு கடவுளை நல்லா வேண்டிண்டு, ஏன்னா இவன் தானே ப்ரிப்பேர் பண்ணான், இவன் தானே எழுதியிருக்கான் இல்லையா, பல தடவை படித்து பார்த்து கிட்டத்தட்ட மனப்பாடம் ஆயிடுத்து அவனுக்கு. இருந்தாலும் ஒரு பதற்றம், பேப்பர் கையில் இருந்தால் கொஞ்சம் துணையாக இருக்குமே அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், பேச்சு போட்டி மேடைக்கு போயிட்டான். கடவுள் மேலே பாரத்தை போட்டுருவோம் என்ன, அதுக்கப்புறம் அவர் விட்ட வழி அப்படின்னு தான் படித்தது எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்துட்டு மைக்கில் சிறப்பாக பேசி முதல் பரிசு பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டான். ஏன்னா அவனே ப்ரிப்பேர் பண்ணி அவனே எழுதி அவனே எவ்வளவு அழகாக தயார் பண்ணியிருந்தான் இல்லையா. ரஞ்சித்துக்கு பொறாமை இன்னும் அதிகமாயிடுத்து. நாம இவனோட எழுதி வச்சிருந்த பேப்பரை கிழிச்சு போட்டோம், எப்படி இந்த குமரன் பாஸ் பண்ணினான், இந்த தேர்வில் எப்படி வெற்றி பெற்றான், எப்படி ப்ரைஸ் வாங்கினான்னு ஒரே பொறாமையாயிடுத்து அவனுக்கு. கடைசியில எல்லாரும் தலைமை ஆசிரியர்லேருந்து அத்தனை பேரும் குமரனை பாராட்டினார்கள், அவனது தைரியத்தை பாராட்டினார்கள். தனது தயார் பண்ணியிருந்த அந்த பேப்பர் கிழிந்த நிலையிலும் எப்படியோ வந்து தான் திறமையினால் தன் மனதை மாற்றிக்கொண்டு, தன் கவலையை இன்பமாக மாற்றிக்கொண்டு, உற்சாகமாக மாற்றிக்கொண்டு குமரன் செய்ததினால் அவனை எல்லோரும் பாராட்டினார்கள். ஆகவே குழந்தைகளே, தேனீக்கள் வண்டுக்கள் எல்லாம் தனது கூட்டை மனிதர்கள் கலைத்து தேன் எடுத்தாலும் தனது கூட்டை மீண்டும் உற்சாகமாக கட்டி அந்த கஷ்டத்தையே ஒரு இன்பமாக மாற்றி ரீங்காரம் செய்து கொண்டே அலைவதைப் போல் நீங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் வரும் துன்பங்களை எல்லாம் தகர்த்து இன்புடன் இன்ப இன்புற்று நீங்கள் வாழ வேண்டும் என்று அழகாக இதைத்தான் மகாகவி ஞிமிரென இன்புறு என்று கூறுகிறார். அடுத்ததாக மகாகவியின் நாற்பதாவது ஆத்திச்சூடி நெகிழ்வது அருளின். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.